அன்பா, அறிவா, எது வேண்டும் உங்களுக்கு? எதை நீங்கள் தேர்ந்து கொள்ளப் போகிறீர்கள் என்ற ஒரு வினாவை தூய பவுல் இன்று நம் முன்பாக வைக்கின்றார். அறிவை மட்டுமே தேர்ந்து கொண்டோம் என்று வைத்துக் கொள்வோமே, அப்படி அறிவு என்பது சாதாரண விஷயமா என்று கேட்டால் இல்லை. அது கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பரிசுத்தாவியின் ஒரு கொடை. அந்த அறிவு எனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று யாராவது ஒருவர் நினைத்து கொண்டு தனது அறிவை மற்றவர்கள் முன்பாக நிரூபிக்க நினைத்தால் அது அப்படியே படிப்படியாக வளர்ச்சியடைந்து அவரை ஆணவ போக்கிற்கு கூட்டிச் செல்லும். அப்படி அறிவு ஆணவ போக்கிற்கு கூட்டிச் சென்றால் அந்த ஆணவம் ஒரு மனிதரை அழிக்கும் நிலைக்கு கூட்டிச் செல்லும். அந்த மனிதரை மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தையே சில நேரங்களில் அழிக்கக்கூடிய நிலைக்கு கூட்டிச் சென்றுவிடும். ஒரு நல்ல உதாரணம் பாருங்களேன். இரண்டாம் உலகப் போர் நடந்தது. நிறைய நாடுகள் அதில் பங்கெடுத்தன. அதில் ஜப்பான் நாடு நான் பெரியாளா என்று காட்டுவதற்கு நிறைய நாடுகளை பிடித்தது. போர் உக்கிரமானது. அதே போல இந்த பக்கம் அமெரிக்காவும் அந்த போரில் ஈடுபட்டு நடந்து கொண்டிருந்தது. இந்த போரில் நான் பெரியவனா நீ பெரியவனா, அதாவது எனக்கு அறிவிருக்கிறதா உனக்கு அறிவிருக்கிறதா என்ற ஒரு ஆணவ போக்கு வளர்ச்சி அடைந்ததன் காரணமாக அமெரிக்கா என்ன செய்தது? ஜப்பான் நாட்டின் மீது இரண்டு அணுகுண்டுகளை போட்டது. அங்கு அறிவு, அறிவியலின் வளர்ச்சி வெளிப்பட்டது. ஆனால் நேர்மறையாக வெளிப்படவில்லை, அழிவுக்கு கொண்டு போய் விட்டது. லட்சக்கணக்கான மக்கள் அழிந்து போனார்கள். அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. ஆக அறிவு மட்டுமே பெரிது என்பது ஆணவத்திற்கு கூட்டிச் செல்லும், ஆணவம் அழிவுக்கு கூட்டிச் செல்லும் என்பது தெளிவு. இதைத்தான் பவுல் என்று சொல்கின்றார். அதுவே அன்பை பாருங்களேன். அன்பு இருக்கும் இடத்தில் ஆக்கம் நிறைந்திருக்கும், மனிதாபிமானமும் நிறைந்திருக்கும். மனிதாபிமானமும் ஆக்கமும் நிறைந்திருந்தால் அங்கு கடவுள் இருப்பார். நல்ல உதாரணம் அன்னை தெரசா அவர்கள். அவர்கள் அன்பை விதைத்தார்கள். அன்பை விதைத்ததன் காரணமாக நிறைய பேர் தொழுநோயிலிருந்து விடுபட்டார்கள். நிறைய பேர் அனாதைகள் என்ற நிலையிலிருந்து உறவோடு வாழ ஆரம்பித்தார்கள். இன்று அன்பு என்றால் என்ன என்பதற்கு அடையாளமாக அன்னை திகழ்கின்றார். ஆக அன்பு பெரிதா அறிவு பெரிதா என்று கேட்டால் அன்புதான் பெரிது என்று பவுல் என்று சொல்கின்றார். இதுவே அன்பும் அறிவும் இரண்டும் ஒன்று சேரும் பொழுது எவ்வளவு பெரிய ஆக்கம் நிறைந்து காணப்படும். அதற்கு நல்ல உதாரணம் தான் இன்று நாம் காண்கின்ற திருச்சபை. அறிவையும் அன்பையும் கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறுவிய திருச்சபை. உணர்ந்து பார்த்தவர்களாய் அறிவோடும் அன்போடும் செயல்படுவோம்.